கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத் சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். எனக்கு பண பிரச்சனை இருக்கக்கூடாது. என்ன இருக்கக்கூடாது? முதல்ல பணம் பிரச்சனைக்காக செய்யலை, பிரச்சனை இல்லாமல் இருக்கிறதுக்கு தான் செஞ்சுக்கிறாங்க. அதனால் பணம் பிரச்சனையை தராது. பணம் இல்லைன்னா தான் உங்களுக்கு பிரச்சனை. பணம் எப்பவுமே பிரச்சனை வராது. சும்மா சொல்லுங்கிறான். பணம் என்ன தராது? பெரிய பிரச்சனையே வந்தால் கூட பணத்தாலே அடிக்கலாம். உன்னை வெட்டுறதுக்கு ஒருத்தங்க வந்து ஒரு பத்து லட்ச ரூபாய் ஏற்பாடு பண்ணி உனக்கு வெட்ட அனுப்பிச்சிக்கிறான்னா, நான் ஒரு பதினோரு லட்சம் தரேன்னா என்ன பண்ணிடுவான்? அவனுக்கு என்ன தான் வேணும்? அவ்வளோ நேர்மையெல்லாம் இல்லை. பணத்துக்காக ஒருத்தன் வெட்ட வரான்னா அவனுக்கு பணம் தான் குறிக்கோளே தவிர உன்னை வெட்டுறதுக்கு குறிக்கோளே கிடையாது. அதனால் நீ அதனால் பயப்பட வேண்டியது இல்லை. நிறைய பேர் சொல்லி இருப்பாங்க, கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமானன். அப்படியா? அதுக்கு மேலே இருந்தால் அது உனக்கு எஜமானன், இதுக்கு மேலே அதெல்லாம் சும்மா புழுறானுங்க. அவன் அவ்வளோ பணம் வச்சுங்கிறான், கழுத்துக்கு மேலே போச்சுன்னு குத்துருவான் குத்துருவான், குடிக்கவே மாட்டான். பணம் வச்சுங்கிறோம், கழுத்துக்கு மேலே தான் தளம் போட்டு வச்சுக்கிறோம். இதெல்லாம் எதனால் போட்டோம்? பணம் இருக்கிறதுனால. சரி, பணம் எனக்கு இருக்குது, எனக்கு கீழே தரணும்னு இங்கே வச்சிருந்தா என்ன இருப்பேன்? நம்ம குஞ்சினே வந்து என்ன பண்ணியிருப்பான்? அதனால் பணம் நிமிர வைக்குமே தவிர உன்னை என்ன பண்ணாது, குனிய வைக்காது. போய் சொல்கிறானுங்க. பணம் உன்னை வாழ வைக்கிறதுக்கான கருவி. பணம் உன்னை வாழ வைக்கிறதுக்கான கருவி. பணம் பிரச்சனை ஏன் வந்தது? பணம் எப்படி எனக்கு பிரச்சனையாக வந்தது? பணத்தை உன் கைக்கு எத்தனை வர முடியல, அவ்வளோதான் பிரச்சனை. பணம் என்ன வரல, கைக்கு வரலையா, செலவு பண்ண வரலையான்னா, கைக்கு வந்து செலவு பண்ணால் தான் பணம். கைக்கு வந்து இருந்தால் கூட என்ன இல்லை, பணம் அது இல்லை. பணம்னு ஒரு வகுப்பு நடத்துகிறேன், அது இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். பணம் ஒரு பிரச்சனை கிடையாது. முதல்ல என்ன புரிஞ்சுக்கணும், பணம் ஒரு பணம் ஒரு பாதுகாப்பு கவசம். பணம் ஒரு பாதுகாப்பு கவசம். மதிப்பு மரியாதை எல்லாம். பணம் எது வரைக்கும் பாயும்? பாதாளம் வரைக்கும் பாயும். பை பையாய் பொன் கொண்டோர் பொய் பொய்யாய் சொன்னாலும் மெய்மெய்யாய் போகும் அடி குதம்பாய். ஆளுக்கு ஐநூறுரூபா கொடுத்துட்டு நான் சொல்கிறதுக்கெல்லாம் ஆமாம் சொன்னால் சொல்லுவாங்க. யாருன்னா வந்து கேட்டாங்கன்னா இது தப்பாகுது, அது போய் ஆமாம் சொல்கிறீங்களேன்னா ஐநூறுரூபாயா அப்படின்னுவான். அரசியல் கூட்டங்கள்லாம் பெரும்பகுதி எப்படி தான் நடக்குது? அவ்வளோதான். ஒரு பிரியாணி பிரியா தான். நீங்கள் வாங்க மாநாட்டுக்கு ஆயிரரூபா கொடுங்கன்னா வருவான்னு நினைக்கிறீங்க. நாங்கள் ஒரு கட்சி வச்சுக்கிறோம், ஆயிரரூபா கொடுத்து சேருங்கண்ணா, யாருன்னா சேருவான்னு நினைக்கிறேன். கட்சியில் சேர்றது பெரிய விஷயம், இதில் வர ஆயிரரூபா வர போடான்ட்டுருவான்.
ஆமாம், இருக்கணும், ஓட்டுருவான் விட்டு. அப்படின்னு தானே. இவர் கட்சி வச்சுப்பார், இவருக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு கட்சியில் சேருவாங்க, போய் ஆடிடுவாங்க. அப்படி தாங்குது எங்கள் கட்சி. இருக்கட்டும், அது அந்த பக்கம். பணம் பிரச்சனை கிடையாது, பணம் உன் கைக்கு வரணும். பணத்தால் நான் பிரச்சனையோடு இருக்கிறேன் சொல்லாத, பணம் இல்லாமல் பிரச்சனையோடு இருக்கிறேன். பணத்தை வர வைக்கிறது எப்படி? இதுதான் கேள்வி. இப்படி தான் கேட்கணும். இப்போது பணத்தை வர வைக்கிறது எப்படின்னு ஒரு எல்லாம் எம்எல்எம் கிட்ட சொன்னாங்கன்னு வச்சிங்க, ஒன்றும் இல்லைங்க, பத்து ரூபா என்னது இந்த ரசீது, பத்து ரூபா கொடுத்து வாங்கிக்கோங்க, நான் ஒரு பத்து ரசீது தருவேன், பத்து ரசீது தருவேன். நீங்கள் எட்டு ரூபாய் என்கிட்ட கொடுத்துடணும், ரெண்டு ரூபாய் நீங்கள் எடுத்துக்கலாம், பத்து பேர்கிட்ட வாங்கி. அப்போ எனக்கு எவ்வளோ, எனக்கு உனக்கு எவ்வளோ வரும்? இருபது ரூபா. என்கிட்ட பத்து ரசீதை எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க? ஒரு பத்து ரூபா கொடுத்து வாங்கினீங்க. அந்த பத்து ரசீதை எதுவுமே விற்றீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ வரும்? இருபது ரூபா வரும் அப்படின்னு உடனே நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுக்கு எண்பது ரூபா வருமேன்னுவீங்க. இல்லைங்க, உங்களை மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்களா, உங்களுக்கெல்லாம் நான் கொடுக்கணும். அப்போ நீ இருபது ரூபா வரணுன்றதுக்காக நீ என்ன பண்ணுவே, எல்லாருக்கிட்டையும் ஒரு பத்து பேர்கிட்ட பத்து பத்து ரூபா வாங்குவேன். இப்படியே வாங்கிட்டு போனேன்னா ஒருத்தன் உஷாராகி என்ன பண்ணுவாங்க, நான்லாம் பத்து ரூபா தரமாட்டேன், நான் பத்து பேர் போய் ஏமாற்றவும் மாட்டேன். அப்போ அது எம்எல்எம்ன்ற ஒன்று நிறைய பேர்கிட்ட போய் தப்பாகவும் ரைட்டாகவும் அது போயிச்சவனுங்கிறான். முத முதல்ல சேர்ந்தவனா அவன் வசதி ஆகிடுவான். கடைசியாக போய் நிற்கும் லாக் பண்ணிட்டு அல்மா போய் எல்லோரும் கொடி பிடிப்பாங்க, ஏமாந்துட்டேன்ட்டு. விற்க முடியல ஏமாத்திட்டான். கேள்வி கேள்வி விற்றுந்தா எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு கணக்கு குறுக்க கணக்கெல்லாம் போடணும்ல, போட்டு கொடுத்துட்டேங்க. பரிதாபாபுன்னு பார்த்துருந்து ஒரு லெட்டர் வந்துச்சு, நீங்கள் கணக்கு கரெக்டாக போட்டீங்க, உங்களுக்கு வந்து ரெயின்போ டிவி வச்சுக்குது. நானே வேறு யாரும் இல்லை, பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன் நான். உடனே உனக்கு வந்து ஒரு விபிபி வரும் கொரியரு, அது வந்து ஒரு எழுநூற்றி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கிட்டியான்னா அந்த டிவி வாங்கிறதுக்கான டாக்குமெண்ட்டெல்லாம் அது உள்ளே இருக்கும்ண்ணா. போஸ்ட்மேன் சொன்னார், இது ஊரெல்லாம் இது மாதிரி ஏமாற்றுவானுங்க, எங்கள் வீட்டில் டிவியும் இல்லை ஒன்றும் இல்லை, நான் ஏழாவது எட்டாவது இன்னும் பிரச்சனைங்கிறேன். அப்போ இது ஒரு சந்தர்ப்பம் தானே. அப்போ வந்து செருப்பில் அந்த இன்ஷெல்லாம் போட்டு ஸ்டாம்ப் வச்சு அப்படி பணம் பண்ணின்னு இருந்தேன். குத்து வாங்கினேன், பிரித்தா உள்ளே இந்த மாதிரி இருபது லெட்ரு இருந்து, இருபது பேருக்கு எழுநூறு எழுநூறு ரூபாய்க்கு இந்த லெட்டர் குத்துட்டிங்கன்னா அவங்க ஒரு இருபது பேருக்கு குத்தாங்கன்னா அப்படியே போயினே இருக்கும் சங்கிலி மாதிரி. உங்களுக்கு டிவி ஃபஸ்ட்டு வந்துடும், அவங்க இருபது பேருக்கு வந்தாங்கன்னா அவங்களுக்கு டிவி வந்துடும். இப்படி டிவியாக வந்து இருக்கும், நீங்கள் இருபது இருபது பேருக்கு விற்றுக்கினே இருக்கணும்னா கீச்சு போட்டு உட்காந்துட்டு கடவுள் சொந்தம். எங்கள் அப்பா இருக்கிற வரைக்கும் திட்டிருந்தார், கட்சி சாவர வரைக்கும். ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சொல்லியிருந்தார், ஏ நாஷ்டமாயிட்டானே என்ன சார் எழுநூறு ரூபாய்க்கு ஒன்றும் பேசியிருந்தாங்க. ஆமாம், நிறைய சம்பாரித்தேன், அதில் ரெண்டாவது விஷயம்.
பணத்தை அப்படிலாம் வர வைக்கக்கூடாது, புரியுதா? ரூம் போட்டு உட்காந்து யோசிச்சுங்கிறான் அவன் அவன். பிளாக் செயின் திருடவே முடியாது, பிட்காயின் உருவாக்கிடுவோம், என்ன பண்ணிக்க வாங்கி வச்சுக்கோன்னு. இன்னைக்கு எண்பத்தி ஏழு லட்சம் ஒரு பிட்காயினோட விலை. காரணம் ட்ரம்ப்பும் அந்த எலான் மஸ்கும் ஆதரிக்கிறாங்க. எட்டாயிரத்தி நூற்றி முப்பது காயின் இருக்குது. காயினுங்களை புதுசு புதுசாக உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பயே ரோசான்னு ஒருத்தர் வந்துக்கிறாங்க மேக்கப் பண்ணின்னு, ஒன் காயின் பிட்காயின் கில்லர் விற்றுட்டாங்க, வாங்கிட்டாங்க. தொண்ணூறு வருஷம் சிறை தண்டனை. ஆள் கண்டுபிடிக்க முடியல இன்னும் கூட இன்னும் கூட எங்கேயோ வீட்டுக்கு இருக்கிறதுக்கு போயிட்டு இருக்கிறாங்க, கண்டுபிடிக்க முடியல. செகண்ட் ரேஞ்ச் இருந்தது. இப்போ நீ எங்கன்னா மீட்டிங் பண்ணு வச்சிங்க, பிட்காயின் ஃபஸ்ட்டுன்றுவான், ரெண்டாவது என் காயின்னுவான். எந்த எந்த பிட்காயினுக்கு போனாலும் எந்த கிரிப்டோ கரன்சிக்கு போனாலும் என்ன சொல்கிறானுங்க, ஃபஸ்ட்டுன்னா அது இல்லைன்னு சொல்ல முடியாது, ஏன்னா அது ஊரெல்லாம் பரவிச்சு. ரெண்டாவது காயின் இந்த காயின் தான் இந்தியாவில்ன்னுவான். கேட்டால் நீங்கள் போய் கூகுளில் போய் தட்டி பார்ப்பீங்க கிரிப்டோ கரன்சி அப்படின்னு ஒன்று. இந்த மாதிரி வேலைலாம் செய்யக்கூடாது, பணம் வர வைக்கிறதுக்கு சொல்லி வைக்கிறேன். பணம் வரணும்னா என்ன பண்ணக்கூடாது, இந்த மாதிரி தில்லாலங்கடி வேலைலாம் பண்ணக்கூடாது. நான் வேர்வை சிந்த மாட்டேன், உழைக்க மாட்டேன், கஷ்டப்பட மாட்டேன், எனக்கு பணம் வரணும்னு நினைக்கிறது முட்டாள்தானம். அப்படிலாம் கிடையாது, சாத்தியமே இல்லை. சாத்தியப்படும் ஏமாறத்துக்கான ஆள் இருந்தால் அது ஏமாற்று தொழில் தான், அது அது உழைப்பே இல்லை. இது முன்னாடி அநியாயத்துக்கெல்லாம் இருந்தது. காந்த படுக்கை வாங்கி என்ன பண்ணு பத்தியானா உடம்ப ஆரோக்கியமாகிடும். என்னை கூட அது மாதிரிலாம் கேட்டுக்கிறாங்கப்பா, காந்த படுக்கைலாம். நானே ஒரு காந்தம் சார், நான் சமயத்து இரும்பெல்லாம் போட்டு பார்த்துன்னு இருப்பேன், ஒட்டி நல்லா ஏந்துக்குது எப்படின்னு. நம்மளை யாரும் என்ன பண்ண முடியாது. No no Siva crypto கரன்சியெல்லாம் அப்படி இப்படின்னு மைனிங் பண்ணியிருந்தார் எங்கள் ஃப்ரெண்டு ஒருத்தர் மலேசியாவில். மைனிங் பண்ணி ஒன்று பண்ணால் ஆறு டாலர் ஆறு பிட்காயின் வரும் அப்போது. நான் சொல்கிறது இப்போ இல்லை, நான் சொல்கிறது பதினேழு பதினெட்டுலேயே, ரெண்டாயிரத்தி பதினேழு பத்தொம்பது அந்த இருபது வயசுல இருபதுலேயே வாங்கியிருந்தேன்னா ஒரு அஞ்சு காயின் வந்தால் கூட எவ்வளோ கோடீஸ்வரன் நீ வானான்ற நான். ரெண்டாவது அப்போ எப்படி தான் உன் நாலேஜே நீ பணமாக்கலாம். உன் நாலேஜ் இருக்குது இல்லை, தில்லாலங்கடி கிடையாது. நல்ல ஆலோசனை சொல்லி ஒரு ஆலோசகனாகவே உட்காந்துக்கலாம். நான் first first visiting card behaviour consultant தான் இருந்துச்சேன். என்ன பண்ணலாம், ஒருத்தர் கவுன்சிலிங் பண்ணி நல்லா இருக்கிறதுக்கான வழியை சொல்லி என்ன பண்ணலாம், எனக்கு ஒரு மணி நேரம் பேசுறதுக்கு இவ்வளோ கொடுங்க அப்படிலாம் என்ன பண்ணலாம், நீங்கள் பேசி பணம் சம்பாதிக்கலாம், நாலேஜ் விற்கலாம், தப்பு கிடையாது. கம்ப்யூட்டர் ரிப்பேர் பண்ணுறது, சாஃப்ட்வேர் போட்டு தர்றது, இல்லை மே டூல்ஸ் எல்லாம் செஞ்சு ஹார்ட்வேர்லாம் விற்று கரெக்ட் பண்ணுறது, மிஷின் ரிப்பேர் பண்ணுறது, இந்த மாதிரி ரிப்பேர் ஒர்க்கு பண்ணலாம். Not only computer, cycle repair பண்ணி படிக்கலாம், பைக்கு ரிப்பேர் பண்ணி படிக்கலாம், கார் ரிப்பேர் பண்ணி படிக்கலாம். பணம் உனக்கு எவ்வளோ வேணும்னு நினச்சேன்னா சைக்கிள் ரிப்பேர் பண்ணால் கம்மியாக தான் தருவாங்க. ஒரு பஞ்சர் போகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும்னா சைக்கிளுக்கு நீ பஞ்சர் போட்டேன்னா அதிகபட்சமாக அஞ்சு ரூபா தருவாங்கண்ணா. இன்றைக்கி இருபது ரூபா இருக்கலாம், ஐம்பது ரூபா. இன்றைக்கி விலை தெரில எனக்கு. நான் சொல்கிறேன், குறிப்பிட்ட ஒரு அமௌண்ட்டு தராங்கன்னா, ஒரு யூனிட் ஆஃப் மணி தராங்கன்னா, பைக்கு பஞ்சர் போட்டால் அதிகமாக தருவாங்க, காருக்கு பஞ்சர் போட்டால். ஆனால் எக்யூப்மெண்ட்டு, அதுக்கான பிளேஸு, அது நிறுத்தத்துக்கான இடம் உங்ககிட்ட இருக்கணும். சைக்கிள் ஈஸி, பைக்கு இன்னும் கொஞ்சம் கஷ்டம், கார் அதை விட. ஆனால் நீ எவ்வளோ தூரம் உழைக்கிறியோ அதுக்கேற்ற மாதிரி தான் வருமானம் வரும். ஒன்றுமே வேணாம், ஏடிஎம்மில் போய் நின்னா உனக்கு பத்தாயிரரூபா தருவாங்க. ஏடிஎம்மில் போய் நின்னா என்ன பண்ணுவாங்க? பத்தாயிரரூபா தருவாங்க. மாதம் குறைஞ்சபட்சம் பத்தாயிரரூபா தரத்துக்கு ஆளுகிறாங்க வேலை செஞ்சேன்னா கம்பல்சரி. பணம் இல்லைன்னா இல்லை. நான் பயங்கர திறமசாலி, நான் பயங்கர புத்திசாலி, என் திறமைக்கு பத்து லட்சம்லாம் போதாது, பத்தாயிரம் ரூபாய்லாம் போதாது, நான் ஒரு கோடி ரூபாய் சம்பாதிக்கிறேன் மாதத்துலேயே. இங்கே தான் நீ பைத்தியம் முடிச்சிட்டீங்க, அங்கே தான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பிக்குது. அது உங்கள் கனவு உலகத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா சா அப்படியே பெருசாக சாதி அப்படிலாம் கிடையாது. பத்து ரூபா சம்பாதிங்க, ஆல்மா சைக்கிள் கடை வைங்க, ஆல்மா பைக் கடை வைங்க, என்ன பண்ணலாம் நீங்கள் முன்னேறினே போகலாம். அப்படி நீங்கள் தயாராக இல்லை. நீங்கள் பஞ்சர் போடுற கடை வைக்கிறீங்க, உங்கள் நம்பக தம்பியை பார்த்து நாலு பேர் வருவாங்க. நீங்கள் மட்டுமே பஞ்சர் போட முடியாது, ரெண்டு பேர் வேலை வைங்க. ரெண்டு பேர் பஞ்சர் போடுறதும் சைக்கிள் ஆள் வந்துனே இருக்கட்டும். நீங்கள் வீட்டில் தூங்கி நிற்கிறீங்க, வேலை செய்கிறான்னு சொல்கிறீங்க, அவன் காசு எடுத்துக்கிறான், ஏமாந்துட்டேன்னு எல்லாங்கிட்டையும் போய் புலம்புறீங்க. நீங்கள் என்ன பண்ணியிருந்தீங்கன்னு கேட்டால் என்ன பண்ணியிருந்தீங்க? நீங்கள் என்ன செய்யலை, கண்காணிக்கலை, அங்கே நீங்கள் போகல, அது மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை. லாஸ் யாருது? உனக்கு அவனுக்கு கிடையாது. ஆனால் பழி யார் மேலே சொல்கிறீங்க? அவன் நேர்மையாக இல்லைன்றீங்க. நீங்கள் எப்படி இருந்தீங்க? பஞ்சர் போட்டால் தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இப்போ போய் பத்து நிம்மதியாக தூங்குறீங்க. அப்போ பணம் வர்றதுக்கு திறமையை வளர்த்துக்கணும். திறமை வளர்ந்தா கூட நேர்மையாக இருக்கணும். கண்காணித்தல்லேருந்து என்ன பண்ணக்கூடாது, விலகக்கூடாது. நிறைய கிரிட்டீரியா இருக்குது பணம் சம்பாதிக்கிறதுக்கு. ஒரு கொத்தனார் வேலை செய்யலாம், சித்தாள் வேலைக்கு போயிட்டு நீங்கள் கொத்தனாராக மாறலாம், வெல்டிங் ஷாப்புக்கு போய் வெல்டிங் பண்ணலாம், நிறைய வேலைங்க இருக்குது. நான் இதெல்லாம் வந்து ஜாதியில் மட்டமானவங்க செய்து நான் அந்த மாதிரி உடல் உழைப்பு செய்ய மாட்டேன், மூளையை தான் வச்சுப்பேன். நான் அதுதான் முதல்ல சொன்னேன். நல்ல நல்ல கவிதைகள் எழுதலாம். இப்போல்லாம் டூல்லாம் நிறைய வந்துச்சு. அந்த சாட் ஜிபிடி கிட்ட ஒரு கவிதை கூட குத்துச்சு, ம் கடலில் நலையன அலையின் கலவன், அதுவே வரப்படியுது. எனக்கு பொம்பளை வாய்ஸ் தான் பிடிக்கும். ஆனால் நான் பொம்பளை வாய்ஸில் பேச முடியாது, பேசி கூட காட்டினா நல்லா இருக்காது. அது அந்த மாதிரி பேச முடியாது, அது கொஞ்சம் கவர்ச்சியாக தான் இருக்குது. போன உள்ளே போயிடலாம் போல மாதிரி இருக்குது சமயத்தில். அப்படி கவிதை எழுதுனா நான் உட்காந்து கவிதை எழுதுனா அவ்வளோ யோசிச்சுன்னு இருப்பேன். மண்டை கசாயம் அது டக்குன்னு சொல்லுது. நம்ம என்ன பண்ணிட்டு அந்த கிட்ட இருந்து வாங்கிக்கின்னு அதை திருத்தி என்ன பண்ணிக்கலாம், எழுதிடலாம். புத்திசாலின்னா என்ன பண்ணலாம் எங்கேயா? இப்படியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் பணம் பண்ணலாம், உதவலாம், டான்ஸ் ஆடி பழைக்கலாம், பாட்டு பாடி பழைக்கலாம், புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? நிறைய பித்தியாருக்கு உதவி செய்யறதுக்கு செருப்புலேருந்து முடி வெட்டுற வரைக்கும் நிறைய வேலை நிற்கிது. துணி தைச்சி பழைக்கலாம் விதவிதமாக. இன்னும் கூட நமக்கு ஜெட்டி கம்ஃபர்டபுளாக இல்லை. கம்ஃபர்டபுளான ஜெட்டி இன்னும் கண்டுபிடிக்கல. என்ன கேட்டால் ஒரு ஜெட்டி இன்னும் கண்டுபிடிக்கல கம்ஃபர்டபுளாக. அதெல்லாம் என்ன பண்ணலாம், கண்டுபிடிக்கலாம். போதுமானது இல்லை. இன்றைக்குமே உட்காந்து ஆராய்ச்சி பண்ணி ஒன்று ஒன்றையுமே செய்யலாம். முடியெல்லாம் வச்சுக்கலாம். ஒன்றும் வேணாம், இந்த முடியை மட்டுமே இந்த மீசுக்குது இல்லை, இதை மட்டுமே தூக்கி கிளிப் பண்ணுற மாதிரி ஒரு டிவைஸ் ஒன்றும் இல்லை. இப்படி வச்சுட்டு சாப்பிட்ற மாதிரி ஒரு டிவைஸு. நான் சொல்லிட்டேன், இதெல்லாம் நீங்கள் ஆப்ப இதெல்லாம் ஆப்பர்ச்சுனிட்டி. நீங்கள் சிரிக்கிறதுக்கு இல்லை, எல்லாமே ஆப்பர்ச்சுனிட்டி தான். ஒரு மீசை வச்சுக்கிறவர், அதேமாதிரி தாடி வச்சுக்கிறவர் இப்போ இப்போ வண்டியில் போகும்போது பறகுது, பறக்காமல் இருக்கிறதுக்கானது ஒன்றும் இல்லை. இப்போ பொம்பளைக்கு தலை வரனா கிளிப் போடுறாங்கல்ல, கிளிப் போட்டுன்னு வந்தால் கட்டி வச்சா குத்துது. குத்தாத மாதிரி கிளிப் ஒன்றும் கண்டுபிடிக்கல. முடியை மட்டும் பிடிச்சிவிட்டு அல்மா கணவனோ அல்லது ஆணோ வந்து பிடிச்சாருன்னா குத்தாத மாதிரி இருக்கலாம் தானே. ஒன்று கூட நீங்கள் ஒன்றும் போதுமானது இல்லை, நிறைய செய்யறதுக்கு வேலை இருக்குது. செஞ்சுனே இருக்கிறான். அப்படிலாம் யோசிச்சனால தான் என்ன பண்ணுகிறான். ஒருத்தர் இட்லி மாவு விற்றாங்க அன்றைக்கி. இட்லின்னா விபச்சாரி இந்த இது கணவன் இல்லாதவங்க கைவிடப்பட்டவங்க தான் இட்லி சொன்னாங்க. நாங்கள் இன்றைக்கி பாக்கெட் மாவு வந்துடுச்சு, அப்படி தானே? இதில் பர்ஃபெக்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல முடியுமா என்ன? உளுந்து தனியாக அரிசி தனியாக இன்னும் வரல. ரெண்டு மாவையும் ஏன் ஒன்றா வாங்கிட்டு போகிறீங்க, தனியாக வச்சிருந்து காலைல வீட்டில் போய் கலக்கிங்கன்னு சொல்லல. இன்னும் கண்டுபிடிக்கிறதுக்கான விஷயம் இல்லை. இன்னும் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு செய்யறதுக்கான வேலைங்க இந்த நேரம் இது. பல்ப் போட்டோம், குண்டு பல்ப் போட்டோம், தௌசண்ட் வாட்ஸ் அநியாயத்துக்கு கரண்ட் கன்சியூம் ஆச்சு, சிஎஃப்எல் போட்டோம், நிறைய லைட்டுங்கெல்லாம் மாற்றினேன். இன்னும் கூட போதுமா இருந்தானா? இல்லை. இன்னும் கூட என்ன பண்ண முடியும் நம்மளால்? புதுசாக கண்டுபிடிக்கிறவங்க ஒருத்தர் இருப்பாங்க, புதுசாக பொருள் உருவாக்கலாம், புதுசாக என்ன பண்ணிக்கலாம், நம்ம எல்லாருக்கும் உதவிக்கலாம், பணம் பண்ணினே இருக்கலாம். புரிஞ்சிச்சானா பணம் பிரச்சனை தீரும். நான் பேண்ட்டு சட்டை போட்டுப்பேன், இல்லை நல்லா ட்ரெஸ் பண்ணிப்பேன், கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துப்பேன், இன்றைக்கி நான் ஷேர் இவ்வளோ விற்றுட்டேன், பணம் வரும். கற்பனை எப்போனா வந்துட்டுருக்கோம். எவனோ ஒருத்தன் என்ன சொல்லுவான்னா, நான் இங்கே நிற்கிறேன், என் கார் வெளியே நிற்கிது, வீடு அங்கே இருக்குதுன்னுவான். செக்கை மாற்றாமே காமிச்சுன்னு நிற்பான். பாரு நான் இவ்வளோ சம்பாதிச்சிடன்ட்டு. ஏன்டா மாத்திரன்னு கேட்பீங்க நீங்கள். செக்கை மாற்றணுமா காட்டணுமா உங்களுக்கு? இவர் இங்கே நிற்பார். நீ பார்த்தீங்களா சதுரங்க வேட்டையெல்லாம் படத்தில் எவ்வளோ தெளிவாக காமிச்சா. உன்னை உஸ்பேத்தி என்ன பண்ணுகிறான், உட்கார வச்சு ஒரு மீட்டிங் வாங்கணுவான். என்ன மீட்டிங் அதெல்லாம் சொல்ல மாட்டோம் வாங்கணுவான். நம்ம எப்படி ஒரு நம்ம ஆம்பளை இருந்தால் பொம்பளை வருவான்னு நினச்சின்னு போவோம், பொம்பளை இருந்தால் ஆம்பளை வருவான்னு நினச்சின்னு போவோம். மீட்டிங் ஆச்சே. மீட்டிங்னாவே என்னதான் போனியா இல்லையா? உங்களை எத்தனை பேர் மீட்டிங் போய்க்கிறீங்க? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. ஜெயிச்சிட்டிங்களா? பணக்காரன் ஆகிட்டீங்களா?
நான் மீட்டிங் போனேங்க, கோடீஸ்வரன் ஆகிட்டேன், நான் இங்கே உட்காந்துக்கிறேன், என் கார் வெளியே உட்காந்துக்குதுன்னு. முடியாதுங்க, சும்மா அதெல்லாம். அது உழைச்சிருந்தீங்கன்னா வேலை செஞ்சால் பணம் பண்ணுறதுக்கு புவாக்கு என்ன பண்ணுக்கிறீங்க? இங்கே என்ன தெரியுமா, இந்த மாதிரி ஏமாறுறவங்க யாருங்கன்னா அடிப்படையாக சாப்பாட்டுக்கு அவங்களுக்கு இது இருக்கும். அவங்களுக்கு என்ன இருக்கும், அடிப்படையாக சாப்பிட்டு சும்மா இருக்க முடியாமல் யோசிச்சு நிற்பாங்க. கழுவறையில் அமர்ந்து சிந்திக்கும் போது மண்ணா அப்படின்ட்டு என்ன பண்ணிப்பாங்க. ஆமாம், உள்ளதும் போச்சுடா நொல்லகண்ணான்ட்டு. நான் ஷேருக்கு போனேன், இவ்வளோ ஆச்சு. ஏஞ்சல் சேர்னு ஒருத்தர் உள்ளே வந்திருந்தார். ஒரு ஆறு ஏழு பேர் இந்த பொருளாதார குற்றத்துக்காக சிறையில் வந்திருந்தாங்க. நான் பார்த்து பேசினேன், ஐயோ நீங்கள்லாம் மனுஷன் தானே, நான் இப்போ தானே தெரிஞ்சுன்னா. வெளியே போய் பார்த்தா இப்போ திரும்ப அதே தான் பண்ணுகிறான். அவன் கேட்டால் என்ன சொல்கிறான், நிறைய பேர் என்னை க நம்பி கஸ்டமர் இருக்கிறாங்க, என்ன பண்ணுறதுன்னு கேட்குறான். வெக்கமாக போயிடுச்சு. நீ உள்ளே வேறு மாதிரி பேசினேன், அது உள்ளங்க பிளாக் ஏற்றி விட்டேன், நம்பரை ஏற்றி விட்டேன். புரியுதா? பணம் பிரச்சனையா? பணம் பிரச்சனையா வரமா? வரம். சாபமாக்குறது எதனால்? எதுவுமே இல்லாமல் வர வைக்கிறது. உழைய என்ற ஏதோ ஒரு வேலைங்க இருக்குது இல்லை, எவ்வளோ வேலைங்க இருக்குது செய்யறதுக்கு, வேலைங்களா இல்லை, செஞ்சு பழைக்கலாம் தானே. கோயம்பேடுக்கு போ, அந்த காலங்காத்தால வந்து நின்று மூட்டை தூரலாம் முட்டாள் நினச்சிங்கிறியா நீ? அவனுக்கெல்லாம் ஷேர் மயிரெலாம் தெரியாதா என்ன? என்ன நினச்சிங்கிறீங்க அவங்களெல்லாம்? அவங்களாம் பைத்தியங்க, லூசுங்களா அவங்கெல்லாம்? இல்லை, ஏதோ ஒன்று செஞ்சு ஒரு ஜாக்கெட் தைச்சு கொடுத்து பத்தாயிரம் ரூபாய்க்கெல்லாம் ஜாக்கெட் தைக்கிறோங்கிறாங்க. இல்லை, ஜாக்கெட்டு பத்தாயிரம் ரூபாய் பக்குன்ச்சு. அட சட்டை ரெண்டாயிரம் ரூபாய் மூணாயிரம் ரூபாய் தான், ஐநூறு ரூபாய்க்கு அறுநூறு ரூபாய்க்கே சட்டை கிடைக்குது. அது வேறு மாதிரி இருக்கும். அது மாதிரி இருக்குது தானே எம்ப்ராய்டரி வேலை, எவ்வளோ நுட்பமான வேலைங்கெல்லாம் இருக்குது. உங்களை மாதிரியே ஒரு செயலை உணர்த்து செய்ய முடியாது. அந்த மாதிரி செயலெல்லாம் செஞ்சு நீங்கள் என்ன பண்ணலாம், பணம் பண்ண முடியும். ஜாக்கெட்டை நீங்கள் யோசித்து நல்லா செய்யலாம், இது வரைக்கும் தைக்காத மாதிரி தைக்கலாம். நிறைய பொம்பளைங்களுக்கு இது ஒரு பிரச்சனை. ஜாக்கெட் சரியாக தைக்கிறாரம்மா உனக்கு, உன் டெய்லரு கிடையவே கிடையாது. எந்த பொம்பளைன்னா கேளுங்களேன், யாருக்குன்னா ஜாக்கெட் சரியாக தைக்கிறாங்கன்னு சொல்லுங்கள், எனக்கு ஜாக்கெட் கரெக்டாக தைச்சு தருவாங்க. ஆ, நானே தைச்சிப்பீங்களா?
ஃப்ரீயா ஒரு டெய்லர்கிட்ட கொடுத்து தைச்சு தருவாங்க.
நல்லா தைச்சு தர்றாரு, உங்களுக்கு மட்டும்தான் நல்லா தைக்கிறாங்க போல். இன்னும் ஜாக்கெட் போடல. ஜாக்கெட் போடுறவங்களுக்குலாம் அது பிரச்சனை. சரியாக தைக்கல தானே, சரியான டெய்லர் அமையவே மாட்டான். அதனாச்சும் திருப்தி பத்தலாம்ல. நானே தைச்சி தானே. ஒருத்தர் சொன்னாங்க என்கிட்ட வந்து, நானே தைச்சிப்பேன். சரி என் பொண்டாட்டி மற்றவங்களுக்கெல்லாம் தைச்சி திருப்தி ஆக்க முடியாது, நான் தைச்சி நான் மட்டும் தான் போட்டுப்பேன். இந்த மாதிரி வேலைங்க நிறைய இருக்குது செய்யறதுக்கு. செஞ்ச பணம் வரும், நல்லா இருக்கலாம் இருக்கலாம். பண பிரச்சனைன்னு ஒன்று இல்லவே இல்லை.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.